வணக்கம். செல்வகுமாரின் உங்கள் ஊருக்கு மழை எப்பொழுது உறுதியாக உண்டு, எந்த நாளில் உங்களுக்கு இறுதி வரை கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். 2025 ஆகஸ்ட் 6 புதன்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இன்றைக்கு மழைப்பொழிவை பார்த்தீங்கன்னா ஆத்தூர், சேலம் மாவட்டம் ஆத்தூரிலிருந்து கடலூர் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், விழுப்புரம் மாவட்டத்தில் மழை. இது அப்படியே கடலூர் மாவட்டம் நெய்வேலி மற்றும் கடலூர் வரைக்கும் இது முன்னேற இருக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆந்திர மாநிலம் சித்தூருக்கும் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணிக்கு இடையில மழைப்பிடிப்பு தொடங்கி வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை வடக்கு பெய்து கொண்டிருக்கிறது பரவலாக, சற்று பரவலாக. இந்த மழைப்பொழிவு காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை பகுதிகளுக்கும், செங்கல்பட்டு, சென்னை மற்றும் ஆந்திர எல்லையோர பகுதிகளுக்கும் இன்றைய இரவு நல்ல மழைப்பொழிவை கொடுப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது. நாளை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை கண்டிப்பாக வடகடலோர மாவட்டங்களுக்கு இதை இன்றைய மழைப்பொழிவை விட கூடுதல் மழைப்பொழிவு இருக்கும். நாளை வங்கக்கடல்ல உருவாகியிருந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி சற்று தீவிரம் அடைஞ்சிருக்கு. கண்டிப்பாக அது மேற்கு நோக்கி தமிழ்நாட்டின் வளிமண்டலம் வழியாக தான் மேற்கு நோக்கி நகரும். ஏற்கனவே ஆந்திர கர்நாடக பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய வளிமண்டல சுழற்சி வடமேற்கு வெப்ப நீராவியை தடுத்து வச்சிருக்கு. நாளைக்கு அது விலகியதும் அது வடமேற்கு வெப்ப நீராவியும் கிடைக்கும், தமிழ்நாட்டின் வெப்பம் உயர்ந்த அந்த நீராவியும் கிடைக்கும், வங்கக்கடலோர வளிமண்டல சுழற்சி குளிர்விக்கும். இதனால் நாளைக்கு மாலையில் வடகடலோரம் இதை விட கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவு இருக்கும். நாளை இரவு கண்டிப்பாக சென்னையிலேருந்து ராமநாதபுரம் வரைக்கும் கடலோர மாவட்டங்களுக்கு மழை இருக்கு. அதாவது வியாழக்கிழமை 7ஆம் தேதி இரவு 8ஆம் தேதி அதிகாலையில் 8ஆம் தேதி அதிகாலை ராமநாதபுரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் புதுக்கோட்டை கடலோரம் டெல்டா மாவட்டங்களுக்கும் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை நல்ல மழை தெரிகிறது. சென்னையிலேருந்து ராமநாதபுரம்லேருந்து சென்னை வரைக்கும் வட கடலோர மாவட்டங்களுக்கு 7ஆம் தேதி இரவு 8ஆம் தேதி மழை தெரியுது. அடுத்தபடியாக 8ஆம் தேதி என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலிருந்தே மழைப்பொழிவு தீவிரமடைஞ்சிடும். வளிமண்டல சுழற்சி தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் நீடிக்கும். இதனால் கேரளாவில் தொடங்கும் மழை, கர்நாடகாவிலும் தொடங்கும் மழை கர்நாடகத்தின் கிழக்கு பகுதி வரைக்கும், அதாவது பெங்களூர், மைசூரு, பெங்களூரு மற்றும் கோலாறு, தங்கவயல், அப்படியே பார்த்தீங்கன்னா வேப்பனப்பள்ளி வரைக்கும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில், அப்படியே ஈரோடு, நீலகிரி மாவட்டத்திலையும் கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டம் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே 8ஆம் தேதி மாலை இரவில் அது அனைத்து வட உள் மாவட்டங்களுக்கும் கனமழை பொழிவை கொடுக்க போகுது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு, கரூர் மற்றும் திருப்பூர், கோயம்புத்தூர், அப்படியே பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்ட பகுதி, திருச்சி, அப்படியே கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் சொன்னது அதனை ஒட்டியுள்ள திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், டெல்டா மாவட்டங்கள், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை வடக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா 8ஆம் தேதி அதே நேரத்தில் மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் ஒட்டுமொத்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சி. சென்னைக்கு அன்னைக்கு தாங்க 8ஆம் தேதி தாங்க 7, 8, 9, 10 சென்னைக்கு நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். 7, 8, 9, 10 சென்னைக்கு நல்ல மழைப்பொழிவை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதே போல் புதுச்சேரி உட்பட சென்னை, புதுச்சேரி, நாகப்பட்டினம் எல்லாமே 8ஆம் தேதி இரவு கனமழை இருக்குது. 7ஆம் தேதி அதிகாலையே பெரும்பாலான இடங்களுக்கு மழை இருக்குது. அப்போ 7ஆம் தேதி இரவு நள்ளிரவு அதிகாலை, 8ஆம் தேதி அதிகாலை, 8ஆம் தேதி மாலை இரவு, 9ஆம் தேதி அதிகாலை நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. தென் மாவட்டங்களுக்கும் மழை தெரிகிறது. தூத்துக்குடி மாவட்டத்துக்கு கடலோர பகுதி, வடக்கு கடலோரம், ராமநாதபுரம் தெற்கு கரைக்கும் மழை தெரிகிறது. அதே போல் தேனி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல் மாவட்டத்திற்கும் 8ஆம் தேதி நல்ல மழை தெரியுது. காற்று பகுதி, கணவாய் பகுதிகளுக்கும் மழை பொழிவு இருக்குது. 9ஆம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும். 10ஆம் தேதியும் நல்ல மழை இருக்குது. ஆக 7 இரவிலிருந்து 7 இரவு 8 அதிகாலை, 8 இரவு 8 மாலை இரவு 9 அதிகாலையெல்லாம் கனமழை இருக்குது. குறிப்பாக 8ஆம் தேதி தாங்க அதிக மழை இருக்குது. 8ஆம் தேதி மாலை இரவு டெல்டாவிற்கு நல்ல மழை இருக்குது. டெல்டா மட்டும் இல்லை, வடகடலோரம் மற்றும் டெல்டா கடலோரம், ராமநாதபுரத்திலிருந்து நல்ல மழை பொழிவு தெரிகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதி வரைக்கும் இப்படி மாலை இரவு மழை இருக்கும். கேரளாவிலையும் இருக்கும், மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் இருக்கும். 11, 12, 13, 14, 15 மழை இருந்துகிட்டே தான் இருக்கும். இதில் 12ஆம் தேதி வரைக்கும் தான் வங்க கடலோரம். பிற 13, 14, 15 எல்லாம் உள் மாவட்டங்கள்லையும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டம், கேரளா, கர்நாடகாவில் மழை இருக்கும். 15ஆம் தேதிக்கு பிறகு ஆந்திர பிரதேச நிலப்பகுதி நோக்கி வரக்கூடிய நிகழ்வு தீவிரமடைஞ்சு கேரளா வழியாக தென்மேற்கு பருவக்காற்றை இருக்கும் என்பதனால கேரளா, கர்நாடகாவில் தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் தீவிரமடையும். கர்நாடகாவிலையும் ஆந்திராவிலையும் நிறைய மழைப்பொழிவு, மாலை இரவு மழைப்பொழிவு கொடுக்கும். அதே வேளையில் ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு மற்றும் தெலுங்கானா பகுதிகளுக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும் வகையில் 15ஆம் தேதிக்கு மேலே நிறைய மழைப்பொழிவு. 13ஆம் தேதியிலேருந்தே மழை தான். 13, 14 மழை தான் ஆந்திர பிரதேசத்தில் பெரும்பாலான பகுதி, தெலுங்கானா வரைக்கும். இதில் 15ஆம் தேதியிலேருந்து உச்சபட்ச மழைப்பொழிவு 15ஆம் தேதி நெல்லூருக்கு வடக்கே உள்ள பகுதியிலேருந்து ஆந்திர பிரதேசம், ஒடிசாவோட எல்லை வரைக்கும், குறிப்பாக ஒங்கோல்லேருந்து விசாகப்பட்டினம் வரைக்கும் இடைப்பட்ட பகுதி, விஜயவாடா உட்பட ஹைதராபாத் உட்பட தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் நிறைய மழைப்பொழிவை வரக்கூடிய 16ஆம் தேதி கொடுக்க போகிறது. 16, 17 வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தலாம். விஜயவாடா மற்றும் ஆந்திர பிரதேசத்தின் பெரும்பாலான பகுதி, ஹைதராபாத் உள்ளிட்ட தெலுங்கானா பகுதிகளுக்கெல்லாம் கொஞ்சம் அதிக மழைப்பொழிவு தெரிகிறது. 16, 17, 18 16, 17, 18 நிறைய மழைப்பொழிவு தெரியுது. அடுத்தது இந்த நிகழ்வு 16, 17, 18க்கு அப்புறம் 19ஆம் தேதி என்ன ஆகும்னா 18, 19 மகாராஷ்டிரா மாநிலத்தில் போய் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகாவிலையும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் 15, 16, 17 விட 18, 19, 20 நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்குது. 15லேருந்து தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிராவில் தீவிரமடையும். 18, 19 மகாராஷ்டிராவின் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. மும்பையில் அதாவது 16, 15, 16, 17, 18, 19 வரைக்கும் இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி நகரும். 15, 16, 17 விஜயவாடா மற்றும் ஹைதராபாத். 17, 18ஆம் தேதி ஹைதராபாத்துக்கும் மகாராஷ்டிராவுக்கும் இடைப்பட்ட பகுதி, அதாவது தெலுங்கானா மகாராஷ்டிரா இடைப்பட்ட பகுதி. 19ஆம் தேதி கடலோர மகாராஷ்டிரா, மும்பை உட்பட, சூரத் உட்பட, குஜராத்தின் சூரத் உட்பட, ரத்னகிரி உட்பட, கோவா உட்பட நிறைய மழைப்பொழிவு கொடுப்பதற்கு சாதகம். இது ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இப்போ நிறைய விவசாயிகள் எங்களுக்கு மழை பெய்யலை அப்படின்னு கேட்டே இருக்கீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக அந்த தூத்துக்குடி மாவட்டத்தோட பகுதிக்கு மட்டும்தான் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இருந்தாலும் மதுரைக்கு, விருதுநகருக்கும் மதுரைக்கும் இடையில கொஞ்சம் இருக்கும் மழை. மதுரைக்கு வடக்கே நல்ல மழை பொழிவு இருக்குது கண்டிப்பாக. இதில் வந்து ராமநாதபுரம் கடலோரம், சிவகங்கை, புதுக்கோட்டை கடலோரத்திலிருந்து அப்படியே சென்னை வரைக்கும் நிறைய மழைப்பொழிவு தெரிகிறது. 7, 8, 9 தேதிகளில் அனைத்து திண்டுக்கலுக்கு வடக்கே, குறிப்பாக திருச்சி மற்றும் கரூர் மாவட்டத்திலிருந்து ஈரோடு, கோயம்புத்தூர் வடக்கு இதெல்லாம் வந்து நிறைய மழைப்பொழிவு வரக்கூடிய 8ஆம் தேதி தெரிகிறது. 8, 9 தேதிகளில் தெரிகிறது. அப்போ திருச்சி மாவட்டம், கரூர் மாவட்டத்திலிருந்து திண்டுக்கல் மாவட்டத்தோட வடக்கு பகுதியிலேருந்து சொல்லலாம். திண்டுக்கல் மாவட்டம் வடக்கு பகுதி, திண்டுக்கல் மாவட்டத்துக்கும் உண்டு. ஆனால் கூடுதல் மழைப்பொழிவு திண்டுக்கல் வடக்கே, ஈரோடிலிருந்து ஈரோடு, நாமக்கல், கரூர் மற்றும் திருச்சி, ஈரோடு மற்றும் நீலகிரி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், அரியலூர், பெரம்பலூர் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் டெல்டா மாவட்டங்கள், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர் மற்றும் அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது. கண்டிப்பாக உறுதியாக இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி நகர்ந்து ஆகும். நகரும்போது மழைப்பொழிவை கொடுக்கணும்னு சொல்லிகிட்டே இருக்கோம். 12ஆம் தேதி வரை நிறைய மழைப்பொழிவு இருக்குது. இன்றைக்கி ஒரு நாள் டெல்டா ஒதுக்கி, ஆனால் கடலூருக்கு வடக்கே கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மற்றும் வேலூர் மாவட்டம் ஆந்திர எல்லையோர பகுதியில் நிறைய மழைப்பொழிவு கொடுப்பதற்கு சாதகம். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்து லாபமடைந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.